எனக்கு பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் அனைவரையும் அன்போடும் பாசத்தோடும் நான் வாழ்த்துகிறேன். ஒரு சில வாரங்களாக விவிலிய அடிப்படையில் அல்லது கடவுள் விரும்புகின்ற விதத்தில் எப்படி நாம் ஜூபிலியை கொண்டாட வேண்டும் என்று சிந்தித்து வருகிறோம். கடந்த வாரத்தில் லேவியர் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் வழியாக யாவே இறைவன் மோசே வழியாக தனது அன்பு பிள்ளைகளுக்கு எப்படி ஜூபிலி கொண்டாட வேண்டும் என்ற சிந்தனையை வழங்குகின்ற பொழுது, எல்லா நிலங்களும் கடவுளுக்குரியது, எல்லா மனிதர்களும் கடவுளுக்குரியவர்கள். இந்த அடிப்படையில் நான் சிந்தனையை வழங்கியிருந்தேன். இந்த சிந்தனையை லூர்து தொலைக்காட்சிக்காக பதிவு செய்த அன்பு சகோதரர் உடனடியாக கேட்டார், அப்போ நாம் சொந்தமாக இடங்களை வைத்திருக்க கூடாதா? வீடுகள் வாங்கக்கூடாதா? சொந்தமாக உழைத்து இடங்களை எல்லாம் வாங்க முடியாதா என்றெல்லாம் கேட்டார். எல்லாமே கடவுளுக்குரியது, எல்லா மனிதரும் கடவுளுக்குரியவர்கள் என்று சொன்னால் சொந்தமாக வீடு வைத்திருக்கலாமா? இடங்களை வாங்கலாமா? இதையெல்லாம் உழைத்து சம்பாதிக்கலாமா என்ற கேள்வி நமக்கெல்லாம் எழலாம். எல்லாமே கடவுளுக்குரியது, அப்படின்னால் எங்களுக்கு என்ன என்று கேட்கலாம். நம்முடைய உழைப்பின் அடிப்படையில, நம்முடைய பெருமுயற்சியின் அடிப்படையில நாம் கொண்டிருக்கின்ற வீடுகளும் இடங்களும் நிலங்களும் கடவுளுடைய மகிமைக்காக நமக்கு கொடுக்கப்பட்டது. இந்த லேவியர் புத்தகம் சொல்லிக் கொடுப்பதெல்லாம் அடுத்தவருடைய உரிமையை பறிக்காதீர்கள், அடுத்தவருடைய இடங்களை அபகரிப்பு செய்யாதீர்கள், அடுத்தவருடைய இடத்தை அநியாயமாக பிடித்து கொண்டு அவளை விரட்டி அடிக்காதீர்கள். எனவே ஜூபிலி ஆண்டு தன்னுரிமை கொடுக்கின்ற ஆண்டு, உரிமையாளனுக்கு நிலத்தை மீண்டும் கொடுக்கிற ஆண்டு, கடன் பெற்றவனை தள்ளுபடி செய்கின்ற ஆண்டு, அடிமைகளுக்கு முழுமையான விடுதலை கொடுக்கிற ஆண்டு. இப்படித்தான் அந்த விடுதலை பயண நூல் வழியாக கடவுள் இந்த நிலமும் இந்த மனிதனும் அவருக்குரியவர்கள் என்பதை மிக தெளிவாக சொன்னார். நான் யோசித்து பார்க்கிறேன், பல இடங்களில் பல நபர்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை அபகரித்திருக்கிறார்கள். ஊட்டியில எனக்கு தெரிந்த விதத்துல ஒரு மேலை நாட்டை சார்ந்த வெளிநாட்டுக்காரர் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை அவர் உரிமையாக கொண்டிருந்தார்.
அரசியலிலே முதன்மையான இடத்தில் இருந்தவர்கள் தங்களுடைய படைபலத்தையும் பணபலத்தையும் செல்வாக்கையும் அரசியல் சூழலையும் பயன்படுத்தி கொண்டு அந்த வெளிநாட்டுக்காரரை அந்த ஊட்டி மலைப்பகுதியில் இருந்த நிலங்களை அபகரிப்பதற்காக அவரை கொலை மிரட்டல் செய்தார்கள். கொஞ்சம் பணம் கொடுக்கிறோம், எடுத்துக்கொண்டு ஓடிவிடு என்று சொன்னார்கள். அவர் அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு சாபமாக அந்த மலத்து அந்த இடத்திலே எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு அவர் வெளியே வந்தார். அந்த இடத்தை பெற்றவர்கள் நூறு ஆண்டுகள் வாழவில்லை, அல்லது தலைமுறை தலைமுறையாக அந்த சொத்தை அனுபவிப்பதற்கான சூழலும் ஏற்படவில்லை. அவருடைய இறுதி நாட்கள் மிகவும் கேவலமான நாட்களாக இருந்தது. ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு சொந்தமான ஒரு நபரை அநியாயமாக விரட்டிவிட்டு அபகரிப்பு செய்தவுடனே அந்த நிலத்தில் நிரந்தரமாக அவர்களால் குடியிருக்க முடியவில்லை. அவர்களுக்கான தலைமுறைகளும் இல்லை, அவர்களுக்கான குடும்பமும் இல்லை, பிள்ளை குட்டிகளும் இல்லை. அவருடைய இறப்பின் பொழுது யாரோருடைய இடத்திலே அவர்கள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ நிகழ்வுகளை உங்களுக்கு முன்பாக நான் சொல்லிக் கொடுக்க முடியும். கோடிக்கணக்காக ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை எல்லாம் அடுத்தவர்களிடமிருந்து பிடுங்கி கொண்டவர்கள், தங்களுடைய பலத்தை பயன்படுத்தி அடுத்தவர்களை விரட்டி அடித்தவர்கள், அல்லது ஊர் முழுவதுமே எல்லா நிலங்களையும் தங்களை சொந்தமாக மாற்றுவதற்கு எல்லா விதமான பொய் புரட்டுகளையும் செய்தவர்கள், போலி பத்திரங்களை உருவாக்கியவர்கள் எல்லாம் கடைசியில செல்கின்ற இடம் ஆறடி குழி மட்டும்தான். பல நேரத்தில் அது கூட சொந்தமில்லாமல் போய்விடுகிறது. அப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த உலகம் முழுவதுமே கடவுளால் உருவாக்கப்பட்டது, கடவுளுக்கு சொந்தமானது. அப்படிப்பட்ட உணர்வை பெற்றுக்கொள்கின்ற பொழுதுதான் ஜூபிலி என்பது மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே இந்த லேவியர் புத்தகத்தின் வழியாக இந்த விடுதலையையும் தன் உரிமையையும் மனமாற்றத்தையும் நிறைவான சமத்துவத்தையும் ஆண்டவர் கொண்டாடுவதுதான் ஜூபிலி என்று இந்த லேவியர் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வழியாக மோயிசன் வழியாக கற்றுக் கொடுத்த அழகான வழிமுறைகள் அது. இப்பொழுது இவர்களெல்லாம் அந்த கானான் தேசத்தில் இருக்கின்ற பொழுது ஜூபிலியை கொண்டாடி இருக்கிறார்கள். அந்த நாடு சொந்தமாக இருந்தது. உரிமையை மீண்டும் கொடுப்பதற்கு ஜூபிலி ஆண்டை கொண்டாடி கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த இஸ்ராயலுடைய வரலாற்றை நாம் படிக்கின்ற பொழுது அவர்களுடைய வாழ்வும் அவருடைய செயல்பாடுகளும் கடவுளுக்கு நேரடியாக எதிரானவையாக இருந்தது. யார் அவர்களை உருவாக்கினாரோ, யார் அவர்களை விடுவித்தாரோ, யார் அவர்களை சுமந்து வந்தாரோ, அப்படிப்பட்ட கடவுளை தூக்கி எறிந்தார்கள். நீர் எங்களை கொண்டு வரவில்லை என்று சொன்னார்கள், நீர் எங்களை விடுவிக்கவில்லை என்று சொன்னார்கள், நீரா எங்களோடு பயணம் செய்தீர் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே அவர்கள் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்படுகிறார்கள். எப்பொழுது அவர்கள் பாபிலோனை அடிமைத்தனத்திருந்தார்களோ அப்பொழுது சொந்தமாக இடமில்லை, சொந்தமாக வீடு இல்லை, உரிமை குடிகளாக இல்லை. அவர்கள் அந்நிய நாட்டிலே அடிமைகளாக இருந்தார்கள். நாம் எல்லாமே செழிப்பாகவும் வளமாகவும் சுகமாகவும் இருக்கின்ற பொழுது நமக்கு கடவுள் சிந்தனையே இருக்காது. நாம் ஒவ்வொரு படியாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம். படித்தவர்களாக இருக்கலாம், பாமரர்களாக இருக்கலாம், பணபலம் படைத்தவர்களாக இருக்கலாம், பதவியில் இருக்கின்றவர்களாக இருக்கலாம். ஆனால் நாம் ஒவ்வொரு படியாக உயர்கின்ற பொழுது, உயர்ந்து கோபுரத்தை தொடுகின்ற பொழுது, உச்சத்தை எட்டுகின்ற பொழுது நாம் நினைக்கிறோம், இது என்னால் கிடைத்தது, என்னுடைய முயற்சியால் கிடைத்தது, என்னுடைய உழைப்பால் கிடைத்தது என்றெல்லாம் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நிலையிலும் கடவுள் இருக்கிறார் என்ற உணர்வு நமக்கு இல்லாமல் போகின்ற பொழுது, இஸ்ராயேல் மக்கள் எல்லாவற்றையும் இழந்த நிலையில், நாடு கடத்தப்பட்ட நிலையில், உரிமை இழந்தவர்களாக இருந்த சூழல் தான் நமக்கும் ஏற்படும். எப்பொழுது வளர்கிறோமோ, எப்பொழுது சாதனை படைக்கிறோமோ, எப்போது உயரத்தில் உச்சத்தில் இருக்கிறோமோ, எப்பொழுது செல்வ செழிப்பில் மிதந்து கொண்டிருக்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டியது நம்முடைய தொடக்கத்தை. நாம் எங்கிருந்து வந்தோம், எப்படி இப்படியெல்லாம் வளர்ந்திருக்கிறோம், இதற்கெல்லாம் ஆதி காரணமாக இருப்பது, ஆதி மூலமாக இருப்பது, காரண கர்த்தாவாக இருப்பது நம்மை உருவாக்கிய அற்புதமான தந்தை என்பதை புரிந்து கொள்கின்ற பொழுதுதான் ஜூபிலி அர்த்தமுள்ள விதத்தில் அமையும். அதே சமயத்துல இந்த மக்கள் நாடு கடத்தப்பட்ட நிலையில் உணவுக்காக, உடைக்காக, இருப்பிடத்திற்காக அவர்கள் தவிக்கின்ற ஒரு சூழலில் எசாயா புத்தகம் அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து இரண்டு இறைவசனம் வழியாக நாம் படிக்கின்ற பொழுது அவர்களுக்கான ஒரு இறைவாக்கு கொடுக்கப்படுகிறது. நைந்து போய் கிடக்கிறார்கள், நொறுங்குண்டு கிடக்கிறார்கள், எல்லாம் இழந்து தவிக்கிறார்கள், நாதியற்ற நிலையிலே தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நம்பிக்கை என்பது ஒன்றுமே கிடையாது. இனிமே வாழணும் அப்படின்னு ஒண்ணும் கிடையாது, நமக்கென சொந்தமாக எதுவுமே கிடையாது. நாடோடிகளாக, அடிமைகளாக நொறுக்கப்பட்ட நிலையில் இந்த மக்கள் கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கிற சூழ்நிலையே எசாயா புத்தகம் அறுபத்தி ஒன்று ஒன்று இரண்டிலே மிக அழகான ஒரு இறைவாக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த இறைவாக்கில மிக அழகாக சொல்லப்படுகிற வார்த்தைகள், ஆண்டவருடைய தலைவருடைய ஆவி என்மேல் உள்ளது, எனக்கு அவர் அருட்பொழிவு செய்துள்ளார். ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தி வழங்கவும், உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும், கட்டுண்டவருக்கு விடுதலையை தெரிவிக்கவும் ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார். ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழங்கவும், ஆண்டவர் அநீதிக்கு பதிலாக பழிவாங்குகிற நாளை அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார் என்ற ஒரு செய்தியை நாம் எசாயா புத்தகத்திலே வாசிக்கிறோம். பிற்காலத்திலே உங்களுக்கான ஒரு விடுதலை உண்டு. நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கிறீர்கள், நசுக்கப்பட்ட மக்களாக இருக்கிறீர்கள், உங்களுக்கான நற்செய்தி கொடுக்கப்படும். அந்நிய நாட்டிலே அடிமைத்தனத்திலே உங்களுக்கு இறைவாக்கு சொல்வதற்கு யாருமே இல்லை. எனவே இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நற்செய்தியாக ஒருவர் வரப்போகிறார். இந்த மக்கள் நொறுங்குண்ட உள்ளத்தோடு இருக்கிறார்கள், உடைந்த உள்ளத்தோடு இருக்கிறார்கள். உங்களை குணப்படுத்துகின்ற ஒரு மெஸ்ஸியா வரவிருக்கிறார். இங்கு சிறைப்பட்ட நிலையில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு விடுதலை செய்தி அறிவிப்பதற்கு ஒரு மெஸ்ஸியா வரப்போகிறார். நீங்கள் கட்டுண்டவர்களாக இருக்கிறீர்கள், கட்டப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு விடுதலையை விடுவிப்பதற்கான ஒரு மெஸ்ஸியா வரப்போகிறார். அவர் வரும்பொழுது ஆண்டவருடைய ஆண்டு, அருள் தரும் ஆண்டு உங்களுக்கு அறிவிக்கப்படும். அதே சமயத்திலே அநீதிக்கு பதிலாக பழி வாங்குற நாளும் அறிவிப்பு செய்யப்படும் என்று எசாயா முன்னறிவிப்பாக கொடுக்கிறார். இது ஒரு இறைவாக்கு பகுதி. இந்த மக்கள் எல்லாம் இழந்திருக்கிறார்கள். கடவுளை இழந்திருக்கிறார்கள், கடவுள் கொடுத்த நிலத்தை இழந்திருக்கிறார்கள், தங்களுக்கான உரிமை இழந்திருக்கிறார்கள், சொந்த பந்தங்களை இழந்திருக்கிறார்கள். இந்த இடத்துல மீண்டுமாக அடிமைத்தனம் இருக்கிறது. எப்படி அவருடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் எகிப்து நாட்டிலே பல நூறு ஆண்டுகளாக அடிமைத்தனத்தில் நொறுக்கப்பட்டார்களோ அப்படிப்பட்ட ஒரு சூழலை மீண்டுமாக இவர்கள் சந்திக்கிறார்கள். இந்த அடிமைத்தனத்திலே எசாயா கூறுவது, கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம், நீங்கள் நொறுக்கப்பட்டிருக்கிறீர்கள், அடிமையாக்கப்பட்டிருக்கிறீர்கள், உங்களுக்கான விடிவு உண்டு, உங்களுக்கான விடுதலை உண்டு, உங்களுக்கான மீட்பு உண்டு, உங்களுக்கான நல்ல செய்தி உண்டு, உங்களுக்கான அருள் தரும் ஆண்டை அறிவிக்கின்ற ஒரு நிலை ஏற்படும். இதுவரைக்கும் நீங்கள் கானான் தேசத்தில் இருந்த பொழுது உங்களுக்கு ஜூபிலி கொண்டாட்டம் இருந்தது. ஆனால் பாபிலோனிய நாட்டிலே உங்களுக்கு ஜூபிலி எதுவுமே கிடையாது, அருள் தரும் ஆண்டு கிடையாது, ஜூபிலி ஆண்டு கிடையாது, மீண்டும் தன்னுரிமை பெறுகின்ற சூழல் கிடையாது. ஆனால் மெஸ்ஸியா வருவார், மெஸ்ஸியாவின் காலத்திலே எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் என்ற அழகான அற்புதமான இறை வாக்கை இந்த எசாயா இந்த மக்களுக்காக கொடுத்திருக்கிறார். அருமையானவர்களே, நாம் கூட பல நேரத்துல மிக உச்சத்திற்கு உயர்ந்து கொண்டே இருப்போம்.
எப்படித்தான் அந்த நிலைக்கு வந்தாங்கன்னு சொல்ல முடியாது, அப்படியெல்லாம் வளர்ந்திருப்பார்கள். ஆனால் திடீரென்று ஒரு சூழல் வரும், அவர்கள் தெருவுக்கு வருகிறார்கள். நான் யோசித்து பார்க்கிறேன், குஜராத்தில் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுல மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டது. அந்த பூகம்பத்துல அந்த குஜராத்தில் இருந்தவர்கள் மிகப்பெரிய பணக்காரர்கள். ஒரு சில மணி நேரத்தில் அவர்கள் புதையுண்டு போனார்கள். இப்ப சொன்னாங்க, இவெல்லாம் கோடீஸ்வரன், நிறைய தங்கங்களை வைத்திருந்தவர்கள், பொன் நகைகளை வைத்திருந்தவர்கள், எல்லாமே எங்கே போனது? மண்ணுக்குள் போய்விட்டது என்று சொன்னார்கள். ஆடுகின்றவர்கள், ஆட்டம் ஆடுகிறவர்கள், தொடர்ந்து ஆடிக்கொண்டிருக்கிறவர்கள், அடுத்தவர்களுக்கு அதிகாரம் செல்கின்றவர்கள், அபகரிப்பு செய்கிறவர்கள் எல்லாமே ஒரு நம்முடைய பார்வையிலே கோடீஸ்வரர்களாக, உச்சங்களை தொடுகின்றவர்களாக, மிக உயரத்தில் கும்மாளம் இடுகின்றவர்களாக நம் கண்ணுக்கு தெரியலாம். ஆனால் ஒரு நொடி பொழுதிலே அவர்கள் சீரழிக்கப்படுவார்கள். அநியாயத்தின் மீதும் அதிகாரத்தின் மீதும் ஆணவத்தின் மீதும் அபகரிப்பின் மீதும் எதெல்லாம் கட்டப்படுகிறதோ அதெல்லாம் ஒரு நொடி பொழுதிலே சீரழிந்து போய்விடும் என்பதுதான் இஸ்ராயலுடைய வரலாறு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஒருவேளை நம்முடைய தவறினாலும் நம்முடைய துரோகத்தினாலும் நம்முடைய அக்கிரமத்தினாலும் இப்படிப்பட்ட தவறுகளை நாம் செய்திருந்தாலும் கூட எசாயாவுடைய வார்த்தை மிகவும் ஆறுதலான வார்த்தை. நீங்கள் உங்களுடைய தவறினால் நீங்கள் துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறீர்கள், பாழாக்கப்பட்டிருக்கிறீர்கள், அல்லது நடுத்தெருவிலே நாதிகளாக நாதி இல்லாமல் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் மெஸ்ஸியா வருவார். நீங்கள் மன்னிப்பு கேட்கின்ற பொழுது, மனம் வருந்துகின்ற பொழுது, தவறுகளை உணர்ந்து திருந்தி வருகின்ற பொழுது மெஸ்ஸியாவினுடைய வருகை என்பது உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும், உங்களுக்கு புதிய மாறுதலாக இருக்கும், புதிய மாற்றத்தை கொடுக்கும் என்ற செய்தியை கூட எசாயா புத்தகம் அறுபத்தி ஒன்றின் வழியாக கடவுள் இந்த நாளில் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எனவே இந்த தவக்காலத்தில் நாம் யூபிலி ஆண்டை குறித்த சிந்தனைகளை பெற்றுக்கொள்கின்ற பொழுது நமது இன்றைய வாழ்க்கை கடவுள் கொடுத்த இலவச பிச்சை. நாம் எந்த நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்டவளாக இருந்தாலும், அறிவு சார்ந்த செல்வமாக இருந்தாலும், நிலம் சார்ந்த செல்வமாக இருந்தாலும், பொருள் சார்ந்த வளமாக இருந்தாலும், சூழல் சார்ந்த செல்வாக்காக இருந்தாலும் எல்லாமே அவருடைய கையிலிருந்து கிடைத்தது. அப்படி நாம் உணர்கின்ற பொழுதெல்லாம் கடவுளுக்கு உகந்த செல்வத்தையும் செழிப்பையும் நலமாக நாம் பயன்படுத்துகின்ற பொழுது இந்த ஜூபிலி ஆண்டு நம் ஒவ்வொருவருக்கும் மிகுந்த ஆசீர்வாதங்களை கொடுக்கின்ற ஒரு ஆண்டாக மலரும். அப்படிப்பட்ட ஆண்டை கொண்டாடுவதற்கு ஆண்டவர் பெயரால் உங்களை அனைவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக தந்தையே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
நீர் கொடுத்திருக்கின்ற இந்த ஜூபிலி ஆண்டுக்காக கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்முடைய திட்டத்தின்படி வாழ்வதற்கு கிருபை செய்தருளும். நாங்கள் இந்த நிலையில் இருப்பதற்கு நீர்தாமே காரணம் என்பதை உணர்ந்து எல்லாவற்றையும் உமது திட்டத்தின் அடிப்படையில் செயல்படுத்தி எங்களுக்கு உதவி செய்தருளும். நாங்கள் நலமோடும் நிறை மகிழ்வோடும் இந்த மனமாற்றத்தின் காலத்தில் உம்மை சார்ந்து வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். இவைகளெல்லாம் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.